Hi everybody, superstar Rajinikanth அவர்களுடைய வேட்டையன் படம் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து திரையரங்குகளையும் வேட்டையாட போறாரு அப்படின்ற தகவலை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சும்மா அதிரடியா தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படத்துடைய மனசிலாயோ பாடல் புதிய சாதனையை படைச்சிருக்கு. இதை பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முன்னாடி எல்லாருக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சொந்தங்கள் அனைவரும் தன்னை welcome பண்ணியிருக்காங்க. உண்மையிலுமே அவங்களுக்கு நன்றி சொல்லி தான் ஆகணும். ஏன்னா ஒரு சில மாதங்களாக நான் வீடியோ போடலை, இருந்தாலும் அவங்க அந்த மகத்தான ஆதரவை கொடுத்துருக்காங்க. உண்மையிலுமே நீங்க வைத்திருக்கிற அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்போதும் அடிமை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் அக்டோபர் 10ஆம் தேதி உலகமெங்கும் ரிலீஸ் ஆகுது, எல்லாருக்கும் தெரியும். இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்தம் 1300 திரையரங்குகளையும் வெளியாகும் அப்படின்னு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அதிரடியா தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்துடைய வசூல் வேட்டை எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, முதல் முதல் நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டிலேயே முதல் நாள் வசூல் அதிகமா வசூல் பண்ண படம் அப்படின்னாக்கா அண்ணாத்த தாங்க. அவங்க எல்லாரும் சொல்லுவாங்க அண்ணாத்த ஃபிளாப் படம் அப்படி இப்படின்னு கதை விட்டுட்டு இருப்பாங்க. அது அவங்களுடைய வயித்தெரிச்சல். அதுதான் தலைவருடைய நல்ல படங்களை கொச்சப்படுத்தணும் அப்படின்னு நிறைய கூட்டம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அவங்களுக்கான பதிலடியை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தரமான சம்பவம் செஞ்சு கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்காங்க. ஆமாங்க, தலைவர் ஒரு ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு கலாநிதி மாறன் அவர்கள். அது உண்மைதாங்க. ரெக்கார்டு பிரேக்கர் கிடையாது, ரெக்கார்ட் மேக்கர். முன்னாடியே தலைவர் என்ன செய்துட்டு போறாரோ அதனுடைய ரெக்கார்டை அவர் தான் பிரேக் பண்ணுவாரு. அதுதான் வரலாறு. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வைத்த அந்த 35 கோடி அந்த டார்கெட், அதாவது அதிகமா வசூல் செய்த தமிழ்நாட்டுல முதல் நாள் வசூல் செய்த படம் அண்ணாத்த தான் அப்படின்றது எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அது மட்டும் தலைவருடைய அந்த ஒரு வசூல் சாதனைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் முறியடிக்கும் அப்படின்னு ஆணித்தரமா சொல்றாங்க. ஏன் அப்படின்னாக்கா, தமிழ்நாட்டுல இருக்கிற 1300 திரையரங்குகள்லையும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் தான் ரிலீஸ் ஆக போகுது. எப்படி இருக்கும் அப்படின்றத நான் சொல்லவே தேவையில்ல, நீங்க கண்கூடா பார்க்கத்தான் போறீங்க. என்ன ஒரு அதிர்வலை ஏற்பட போகுது, இதெல்லாம் சும்மா வட சுரத்துலாம் கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு தமிழ் படமும் ரிலீஸ் ஆகாத அளவுக்கு 10,000 திரையரங்குகள்ல ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற தகவல் ஆல்ரெடி வந்திருந்து. முன்னாடி 7,000 தான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் 10,000 திரையரங்குகளை தாண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ டிக்கெட் புக்கிங் அதிரடியா ஸ்டார்ட் பண்ணதுமே எல்லா இடத்துலயும் சோல்ட் அவுட். அப்போ இதன் காரணமாக எல்லா திரையரங்குகளும் இப்போ இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஜெயிலரோட அதிகமான திரையரங்குகள்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகுது. அப்போ எப்படி வசூல் இருக்கும் அப்படின்னு நான் என்னுடைய வாயால சொல்ல மாட்டேன். நீங்க கண்டிப்பா உங்களுடைய கமாண்ட்ல நீங்க சொல்லுங்க. எல்லாருக்கான ஒரு செருப்படியா இருக்கணும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படங்களின் வசூலும் சரி, என்ன வியூஸும் சரி, எல்லாமே ஆர்கானிக் தான் இருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய வேட்டையன் படம் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துடைய டிஸ்ட்ரிபியூட்டர் தமிழ்நாடு ரைட்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ரெட் ஜெயண்ட் மூவி. இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் அவர்களுடையது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இவரு தமிழ்நாடு முழுக்க இருக்க அனைத்து திரையரங்குகளையும் வேட்டையன் வருவார் அப்படின்னு தெரிவிக்க விட்டிருக்காரு. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லா இதுதான் பேச்சா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சத்தமே இல்லாத சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அந்த மனசுலாயோ பாடல் ஒரு புதிய சாதனையை உருவாக்கியிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட 500K இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ், அதாவது வியூஸ் யார் வேணாலும் எப்படி வேணாலும் அதை ஏத்திக்கலாம். ஏன்னா டே நைட்டு ஃபுல்லாவே அதை ஆட்டோமேட்டிக்கா ஓட விட்டுடலாம். ஆனா இந்த ரீல்ஸ்லாம் அதுக்கெல்லாம் டேலண்ட் வேணும், அது உக்காந்து மெனக்கெடணும். அது சில நடிகருடைய ரசிகரால முடியாது. இந்த மாரி அது ஆர்கானிக்கா தான் நடக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை 6லிருந்து 60 வரைன்னு சொல்லுவாங்க. அதை போலதாங்க தலைவருடைய இந்த பாடலை 6லிருந்து 60 வரை, அதாவது சின்ன குழந்தையில இருந்து முதியவர்கள் வரைக்கும் எல்லாருமே ஆட்டம் போட்டு சும்மா அதிர்வலையை உருவாக்கி இருக்காங்க. இது பட்டி தொட்டி எல்லாம் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இப்போ 1 லட்சம் இல்லைங்க, 2 லட்சம் இல்லைங்க, 3 லட்சம் இல்லைங்க, 4 லட்சம் இல்லைங்க, 5 லட்சத்தை தாண்டி போய்கிட்டு இருக்குங்க. இந்த பாடல் பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட யூடியூப்ல பாத்தீங்கன்னா 3.5 கோடி பேருகிட்ட பார்த்து மகிழ்ந்து இருக்காங்க. இதாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இதெல்லாம் வந்து மற்ற நடிகர்களுக்கு சாத்தியமானா வியூஸ்ல சாத்தியம். ஏன்னாக்கா அவங்க பெய்டு வியூஸ், அதாவது அவங்க அந்த பாடலை போட்டுட்டு டே நைட்டா ஓடிக்கிட்டே இருக்கும். அது பாட்டுக்கிட்டு யாரும் கேட்க மாட்டாங்க, அப்படியே அடிச்சு தள்ளி விட்டு. அதான் இதெல்லாம் அப்படி கிடையாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வியூஸ் எல்லாமே ஆர்கானிக். அந்த மாரி வேலையெல்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு தெரியவே தெரியாது. அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சொந்தங்களுக்கு இன்னும் ஒரு முக்கியமான அப்டேட் என்னன்னாக்கா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் சென்சார் முடிஞ்சிருச்சு. இந்த படத்துக்கான அந்த லென்த்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 142 நிமிஷங்க. அதாவது 2 மணி நேரம் 22 நிமிஷம் தான். இதுல 2.5 மணி நேரம் கிட்டத்தட்டன்னு வச்சுங்க. அப்போ படம் அம்சமா இருக்கும். ஏன்னா ரொம்ப லென்த்தா இருந்தாக்கா ரொம்பவும் போர் அடிக்கும். அதனால அழகா அற்புதமா ஒரு காவியமா நமக்கு கொடுக்க போறாங்க. இந்த படத்தை பார்த்தவங்க எல்லாருமே ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்றாங்க. இதே ஞானவேல் என்ன சொல்றாருன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ், நான் ஒரு வேற ஆங்கிள், ஆனா நான் முற்றிலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்னுடைய ஸ்டைல்லயே மாத்திட்டா அது நல்லா இருக்காது. அதே போல நானும் சூப்பர் ஸ்டார் பாணியிலே போயிட்டா நல்லா இருக்காது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நமக்கு கொடுத்திருக்காங்க. அது கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு படம் பார்த்தவங்க சொல்றாங்க. புரியுதுங்களா? வேற யாரும் இல்ல, படம் பார்த்தவங்க சொல்றாங்க. அப்போ நீங்க புரிஞ்சுக்கணும் படம் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் சொல்லவே தேவையில்லை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட கேக்குறாங்க ஆடியோ லான்ச்சை பத்தி. அதுல ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக்கு, டிக்கெட் கொடுத்ததுல கொஞ்சம் ஏதோ குளறுபடி, அது நிர்வாகம் பார்த்து கவனிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மனசுலாயோ பாடலை பத்தி கேக்குறாங்க. அதுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கொடுத்த பதில் என்னன்னா, தினேஷ் மாஸ்டர் தான் சாரும். அவரு அழகான ஒரு சின்ன ஈஸியான மூமெண்ட் போட்டு எல்லாரையும் கவர்ந்து இழுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அனிருத் ரெண்டு பேரையும் சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லா கிரெடிட்டையும் கொடுத்துட்டு தனக்கு எதுக்கும் இல்லை அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இந்த படத்துல நடிச்சவங்க எல்லாம் நடிப்பு அரக்கர்கள், அவ்வளோ அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க எல்லாம் இதுல ஒர்க் பண்ணியிருக்கோம், டெக்னீஷியனையும் சேர்த்து எல்லாருக்கும் சேர்த்து சொல்லிடுறாரு. இந்த படம் எப்படி இருக்குதுன்னு நான் சொல்ல தேவையில்ல, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு அப்படின்னு மக்கள் தான் சொல்லணும் அப்படின்னு அருமையா தன்னுடைய பதிலை சொல்லியிருந்தாங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஆடி நீங்க பார்த்திருக்கீங்களா? பாஷா படத்துல சொல்லுவாங்க, பாஷா ஆடி எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆடி இருக்காரு. அப்போ நீங்க புரிஞ்சுக்கணும், தலைவர் படத்தை பார்த்துட்டாரு. படம் எப்படி இருக்குன்னு நீங்க கமாண்ட சொல்லுங்க. அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் தான் இந்த படத்தை ரெஜன் மூவி அவங்க தான் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க தமிழ்நாட்டுல. அவங்க ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, யார் யாரெல்லாம் இந்த படத்தை ஈகரா பார்க்க போறீங்க அப்படின்றத கமாண்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் அதை தான் சொல்றேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.